நாட்டுப்புற கதை அதுல ஒரு கணவன் மனைவி இருக்கிறாங்க புதுதாக திருமணமானவங்க அந்த கணவன் வந்து ஒரு பயங்கரமான முட்டால் யார் என்ன சொன்னாலும் அப்படியே நம்பிடுவார் யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே கேட்பார் அப்படிப்பட்ட ஒரு ஆள் இருக்கிற பணத்தை எல்லாம் அவர் ஏற்கனவே இழந்திருப்பார்கள் இப்படிப்பட்ட மனுஷன்ட்ட என்ன செல்வம் இருக்கும் ஒண்ணுமே இல்லை இந்த மனைவி பார்த்தா வீட்டுல ஒரே ஒரு மாடு இருந்தது கணவனை கூப்பிட்டு சொன்னா என்னங்க இந்த மாடை ஒரு நல்ல விலைக்கு வித்துட்டு வாங்க இந்த மாடை வித்துட்டு நீங்க கொண்டு வர்ற காசை வச்சு நான் ஏதாவது ஒரு சின்ன தொழில் வீட்டு பக்கத்திலேயே தொடங்கி நம்ம பிழைக்கிறதுக்கு ஒரு வழி செய்யறேன் அவ புத்திசாலி மனைவி சரிம்மா கண்டிப்பா செய்யறேன் கவனமா கேளுங்க நல்ல விலைக்கு வித்துட்டு வரணும் என்ன அப்படின்னு மாடை கொடுத்து வாசல் அனுப்பி வைக்கிறான் பக்கத்துல ஒரு பெட்டி கடைக்காரர் இருக்காரு இவங்க வீட்டுக்கு அடுத்தவர் அந்த ஆளுக்கு தான் நம்மால் நமச்சுவா இதை பத்தி தெரியுமே இவன் ஒரு அடி முட்டால் யார் என்ன சொன்னாலும் நம்புவான் இந்த அம்மா பாவம் மாடை போய் இவங்கிட்ட கொடுத்து விற்க சொல்லுது இவனை நல்லா ஏமாத்திட்டோம்னா இவங்க வீட கூட நம்மளால ஏமாத்தி எழுதி வாங்கிட முடியும்ட்டு அவன் பின்னாடியே போறார் இவன் மாடை கொண்டுகிட்டே போறான் மாறு இங்கிட்டு குதிக்குது இவன் கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வர்றான் எதுக்கு ஒரு ஆள் வர்றார் அவர் ஒரு ஆடு கொண்டு வர்றார் அவர் இவனை பார்த்தாக நம்மால் நமச்சுவாயன் இங்க வாப்பா ஏன்பா இவ்வளவு பெரிய மாடை கஷ்டப்பட்டு இழுத்துட்டு போற இந்த ஆடை இழுத்துட்டு போ உனக்கு ரொம்ப ஈஸி அப்பனா இந்த மாடை என்ன செய்ய மாடை என்கிட்ட கொடுத்துரு சரி மாடை கொடுத்துட்டு ஆடை வாங்கிட்டு போனான் ஆடை இழுத்துக்கிட்டே போறான் ஆடும் அங்கிட்டு இங்கிட்டு குதிக்குது அந்த வழியா ஒருத்தர் சேவல் கொண்டு வர்றாரு பார்த்தாரு ஆகா நம்மால் நமச்சுவாய வர்றான் இவனை ஏமாத்திடலான்ட்டு ஏன்டா ஆட போய் உனது இழுத்துட்டு போவானாடா அது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா இந்த சேவல்னா பக்குவமா கையில புடிச்சுக்கலாம் இதை வச்சுக்கோ அப்ப இந்த ஆடை என்ன செய்ய ஏண்ட கொடுத்துருடா இந்தாங்க ஆடை வச்சுக்கோங்க சேவலை வாங்கி கையில வச்சு பக்குவமா கொண்டு போறான் சேவலும் அந்த பக்கம் இந்த பக்கம் பறக்குது ஓடி ஓடி பிடிச்சுக்கிட்டே இருக்கிறான் போகும்போது ஒரு டீ கடைக்காரர் பாக்குறாரு டே என்னடா பண்ற அப்படின்னு இல்ல அந்த சேவல் அங்கிட்டு இங்கிட்டு பறக்குது சந்தைக்கு எடுத்துட்டு போய்கிட்டு இருக்கேன் இங்க வாடா சேவல்னா பறக்கத்தாண்டா செய்யும் இந்த இந்த முட்டையை எடுத்துட்டு போ ஒரு பிரச்சனையும் இல்லாம இருக்கும் ஆஹ் கொடுங்க அப்படின்னு சொல்லி முட்டையை வாங்கிட்டு போயிட்டே இருக்கிறான் இன்னொரு கடைக்காரர் ஒரு டீ ஆத்திக்கிட்டு இருந்தார் ஆகா முட்டையோடு போறான் நாட்டுக்கோழி முட்டை மாதிரி இருக்கு பன்னெண்டு ரூபாய் ஒரு டீ அஞ்சு தான் இவனை ஏமாத்திரலங்க வாடா முட்டை எதுக்க எடுத்துட்டு போறேன் அதான் எனக்கே தெரியல ஏன் முட்டையை எடுத்துட்டு போறேன் கூடு முட்டையை வச்சுட்டு இந்த டீயை சாப்பிடு அப்படின்னு டீ குடுக்குறான் அவன் சந்தோஷமா டீ குடிச்சிட்டு இருக்கிறான் இதெல்லாம் பாத்துக்கிட்டே பக்கத்து பெட்டி கடக்காரு பக்கத்து வீட்டுல இருந்தாருல அவர் வந்து ஏண்டா ஏன்டா உனக்குதான் அறிவு இருக்காடா மாட்டை கொடுத்து ஆட்டை வாங்கினேன் ஆட்டை கொடுத்து சேவலை வாங்குனேன் சேவலை கொடுத்து முட்டையை வாங்கினேன் இப்போ முட்டையை கொடுத்துட்டு டீ வாங்கி குடிக்கிறியே உன் மனைவிட்ட போய் என்ன சொல்வ ஆமா நான் என்ன சொல்வேன் அப்படின்னா நீ இப்ப என்ன சொன்னாலும் உன் மனைவி உனையை திட்டி உன்னை அடிச்சு துரத்தி விட போகிறா உன் வாழ்க்கையே முடிய போகுது இல்லைல்ல அப்படிலாம் ஆகாது ஏன் மனைவி நீ திட்டவே மாட்டா கோவிக்க மாட்டா விரட்ட மாட்டா உனக்கு ரொம்ப ஆச்சரியம் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிடணும் சரிடா ஒரு பெட்டு பெட்டு கட்டுவோம் உன் மனைவி ஒரு வார்த்தை உனையை திட்டாலும் உன் மேல கோவப்பட்டுட்டாலும் உன் வீட நீ எனக்கு எழுதி கொடுத்துடணும் அவ உனைய ஒண்ணுமே சொல்லல அப்படின்னா ஏன் கடையும் உனக்கு எழுதி கொடுத்துறேன் சம்மதமா சம்மதம் அப்படின்ட்டான் சுத்தி பத்து பேர் நின்னாங்க எழுதி உடனே ஒப்பந்தத்தை போட்டாங்க எல்லாரும் போறாங்க யாரு நம்மால் நமச்சுவா என் வீட்டுக்கு நேராக போனோடனே கதவை தட்டினோன்னே மனைவி பாக்குறான் மாடை வைத்துட்டு மனுஷன் பணம் கொண்டு வருவாரு ஏதாவது தொழில் தொடங்கி வீட்டை நடத்தலாம்னு நினைச்சா வெறுங்கையோட வந்து நிக்கிறாரு என்னங்க என்னாச்சு அப்படின்னு பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னாருமா அவன் வீட்டுக்காரர் என்ன பண்ணான்னு தெரியுமா மாடை கொடுத்தேல அவன் மாடை கொடுத்த ஆடை வாங்கினான் ஆடை கொடுத்து சேவலை வாங்கினா சேவலை கொடுத்து முட்டையை வாங்கினா முட்டையை கொடுத்து ஒரு டீயை வாங்கி குடிச்சிட்டு வந்து நிக்கிறாமா என்னன்னு பாருவோம் புத்திசாலித்தனத்தை ஏங்க இவங்க சொல்றது உண்மையா ஆமாமா டீ குடிச்சிங்களாங்க ஆமா நல்லா குடிச்சிங்களா முழு டீயவும் குடிச்சிங்களா ஆமா நல்லா குடிச்சேன் சூப்பரா போட்டிருந்தாரு பூஸ்டெல்லாம் போட்டிருந்தாரு வெரி குட் ரொம்ப சந்தோஷம் நீங்க சந்தோஷமா டீ குடிச்சிங்களா குடிச்சேன் அப்ப உள்ள வாங்க இப்போ கூட்டமே அதிர்ந்து போயிருச்சு இந்த பெட்டி கடக்காரர் ஏம்மா ஏமா உன் திட்டலையா ஏன் தான் டீ நல்லா சாப்பிட்டாருல எனக்கு அந்த விதத்துல சந்தோஷம் ஏமா சொல்லு சுத்தி உள்ளவங்களாம் சொன்னாங்க இந்த பார் அவ திட்டலனா உன் கடையை தரேன்னு சொன்னேன் இனிமே குழப்பாத மரியாதையே கடையை எழுதி கொடுத்துரு கடையை எழுதி கொடுத்துட்டான் மறுநாள் அவனை கூப்பிட்டு கேட்கறான் நம்மால் நமச்சி எத்துட்ட எப்புடுறா இவ்வளவு பெரிய முட்டாள்தான நீ பண்ணி என் மனைவி திட்ட மாட்டேன்னு அவ்வளவு உறுதியா சொன்ன அவ்வளவு உன்னை திட்டலை எப்படுறா அவன் சிரிச்சுக்கிட்டே சொன்னான் இல்லையா கல்யாணமான மொத நாள் என் மனைவி நானும் ஒரு விஷயம் பேசிக்கிட்டோம் நமக்குள்ள எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் எவ்வளவு கோபதாபம் வந்தாலும் அடுத்தவங்களுக்கு முன்னாடி அதை காட்டிக்கிறவே கூடாது அப்படின்னு நாங்க ரெண்டு பேரும் சத்தியம் பண்ணிக்கிட்டோம் அதனாலதான் நான் உறுதியா சொன்னேன் உங்க எல்லாருக்கும் முன்னாடி அவ என்னை நிச்சயம் திட்டமாட்டான்னு சொன்னேன் அவளும் திட்டல வாழ்க்கை எப்படி இருக்கு பாருங்க ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய மனசு அமைந்து விட்டால் எவ்வளவு மோசமான நிலைமையில் இருந்தாலும் கூட அந்த வாழ்க்கை மீட்டு எடுக்கப்படும் என்று இந்த நாட்டுப்புற கதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது இன்னைக்கு நம்ம குடும்பத்துல பெரிய பிரச்சனைகள் வருவதற்கு அடிப்படை காரணமே குடும்ப பிரச்சனையை அடுத்தவங்ககிட்ட போய் சொல்றது மூணாவது மனுஷன் போய் நீதி தேடுறது நாலாவது மனுஷன் போய் நியாயம் கேட்கறது தயவு செஞ்சு அதை பூரா ஒரு அழிரப்பரை வச்சு அழிச்சிட்டு எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் கணவன் மனைவி என்பவர்கள் தனித்துவமானவர்கள் அவங்க பிரச்சனை அடுத்தவர்களுக்கானது அல்ல என்று உங்க மனசுப்படி முடிவு செய்து விட்டீர்கள் என்றால் விவாகரத்து என்கின்ற மன முறிவு என்கின்ற வார்த்தைக்கு இனிமேல் அர்த்தம் இல்லாமல் போய்விடும் என்பதை தயவு செய்து அடுத்த தலைமுறைக்கு கற்றுக்கொடுங்க